தற்போதைய அண்மை செய்தி. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு வாடிவாசல் அருகே புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் சிலை சேதமடைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு என் எஸ் கே மன்றம் சார்பில் நிறுவப்பட்ட எம்ஜிஆர் சிலைக்கு நாள்தோறும் பொதுமக்கள் மரியாதை செலுத்தி வந்துள்ளனர். ஜல்லிக்கட்டு வாடிவாசல் அருகே நிறுவப்பட்டிருந்த புரட்சி தலைவரின் சிலை கீழே விழுந்து சேதமடைந்த நிலையில் இருந்ததால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், மதுரையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் சிலை சேதமடைந்துள்ளது. இதை செய்த நபர்கள் யார் என்ற தகவல் ஏதேனும் வெளியாகியுள்ளதா?
மதுரை மாநகர் அவனியாபுரம் பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு என்எஸ்கே மன்றத்தின் சார்பிலாக அதிமுக நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய இரண்டரை அடி உயரத்திற்கான முழு உருவ சிலையானது அந்த பகுதியில் மண்டபம் மணிமண்டபம் போல அமைக்கப்பட்டு அது முழுவதுமாக பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது. இந்த சிலையை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் முதலாக அந்த சிலையின் அருகே இருக்கக்கூடிய குருநாதர் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் என நாள்தோறும் சாமியை எப்படி தரிசனம் செய்வார்களோ அதே போன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலையையும் கூட வணங்கி செல்வார்கள். அதே போன்று அந்த வழியாக அவனியாபுரம் திருப்பரங்குன்றம் சாலை வழியாக அந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு செல்லும் அந்த பாதையில் இருக்கக்கூடிய அந்த எம்ஜிஆர் சிலையை முருகர் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களும் கூட வணங்கி செல்வார்கள். இப்படியாக பிரசித்தி பெற்ற ஒரு பகுதியாக இருந்த அந்த எம்ஜிஆர் எம்ஜிஆர் சிலை அமையப்பட்ட பகுதியில் தான் அந்த அவனியாபுரம் வாடிவாசல், அந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறக்கூடிய வாடிவாசலும் அமைக்கப்படும். இந்த நிலையில்தான் இதுபோன்று நேற்று வரைக்குமாக பாதுகாப்பாக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலை இன்று காலையானது சேதப்படுத்தப்பட்ட நிலையில் கீழே விழுந்து கிடந்தது. இதனை பார்த்த அதிமுக தொண்டர்கள் மிகுந்த மனவேதனை அடைந்து உடனடியாக அங்கு கீழே கிடந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலையை எடுத்து தற்காலிகமாக சீரமைத்து வைத்திருக்கிறார்கள் பாதுகாப்பாக. இந்த நிலையில்தான் இந்த சிலை முழுவதுமாக சேதமடைந்து கீழே விழுந்த நிலையில் இது குறித்தாக அவனியாபுரம் காவல்துறையினருக்கு அதிமுக தொண்டர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை உதவி அவனியாபுரம் சரக காவல்துறை உதவியான ராமகிருஷ்ணன் தலைமையிலான காவல்துறையினர் இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலையை சேதப்படுத்திய நபர்கள் யார் என்பது குறித்தான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை கை பதிவுகளை கைப்பற்றி தொடர்ந்து விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அஇஅதிமுக கட்சியினுடைய நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலையை சேதப்படுத்திய சமூக விரோதிகளை உடனடியாக கண்டுபிடித்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கூறி அதிமுக தொண்டர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தொடர்ந்து இந்த இது போன்ற தலைவர்களுடைய சிலை ஒரு பாதுகாப்பாக வைக்கப்பட்டாலும் கூட பல்வேறு இடங்களில் சமூக விரோத கும்பல்களால் இதுபோன்று தாக்கப்பட்டு சிலைகள் சேதப்படுத்துவது சம்பவம் என்பது தற்போது தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் சட்ட ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக மது போதையில் இருக்கக்கூடிய போதை நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதியாக அந்த பகுதி இருப்பதன் காரணமாக மதுபோதையில் அதே போன்று சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் இது போன்று சிலையை சேதப்படுத்தினார்களா என்ற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கிறது. எனவே இது போன்ற சிலை தலைவர்களுடைய சிலைகளை பாதுகாக்க வேண்டியது காவல்துறையினின் கடமை என்பதால் இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் காவல்துறையினர் உடனடியாக விசாரணை நடத்தி அந்த அந்த சமூக விரோத கும்பலை கைது செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அதிமுக தொண்டர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மோனிஷா.
சல்மான், தகவல்களுக்கு நன்றி.